வணக்கம். வாழ்க்கையில் ஜெயிக்க என்ன தொழில் செய்யலாம், எப்படி முன்னேறலாம் என்று யோசித்து கொண்டே இருக்கிறீர்களா? வாங்க, உங்களுக்கான வீடியோ தான் இது. ஒரு சின்ன ஒரு கதையை ஒன்று பார்க்கலாம். ஒரு அரசன் போட்டி ஒன்றை அறிவித்தான். போட்டி என்னவென்றால், அரண்மனையின் கோட்டை கதவை கைகளால் தள்ளி திறக்க வேண்டும். வெற்றி பெற்றால் நாட்டின் ஒரு பகுதி பரிசாக வழங்கப்படும். தோற்றால் தோற்றவனின் கை வெட்டப்படும். மக்கள் பலவாறாக யோசித்து பயந்து யாரும் போட்டியில் கலந்து கொள்ளவில்லை. ஒரே ஒரு இளைஞன் மட்டும் போட்டியில் கலந்து கொள்ள முன்வந்தான். அவனை பார்த்து மக்கள் இவ்வாறு கேட்டார்கள்: இளைஞனே, போட்டியில் தோற்றுவிட்டால் உன் கையை வெட்டி விடுவார்கள். உன் எதிர்காலம் என்ன ஆகும் என்றார்கள். அதற்கு அந்த இளைஞன் சொன்னான், ஐயா, வெற்றி பெற்றால் நானும் ஒரு அரசன், தோற்றால் கைகள்தானே போகும், உயிர் இல்லையே என்று சொல்லிவிட்டு கோட்டையின் கதவை தள்ளினான். என்ன அதிசயம்! கோட்டையின் கதவு சற்றென்று திறந்து கொண்டது. ஏனென்றால் கோட்டையின் கதவு தாழ்பால் போடவில்லை, திறந்துதான் இருந்தது. நம்மில் பல பேர் இப்படித்தான் இருக்கிறார்கள். ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் இதை செய்தால் நாம் தோற்று விடுவோமோ, இதை செய்தால் நாம் எதையாச்சும் இழந்து விடுவோமோ என்று யோசித்து எதற்கும் முயற்சி செய்யாமலேயே இருந்து விடுகிறார்கள். அனைவரும் அறிந்த முயலாமை கதையில் முயலின் தோல்விக்கு என்ன காரணம்? முயலாமையே முக்கிய காரணம். ஜெயித்தால் வெற்றி, தோற்றால் அனுபவம். முயற்சி செய்துதான் பார்க்கலாமே.